பஞ்சாயத்து சார்பாக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நம்முடைய இந்த லூப் சாலை கவன ஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நம்ம ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த பத்து ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நம்முடைய நம்முடைய அரசுக்கு நம்ம கொடுக்கிற ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு விவசாயி வந்து அவன் விவசாயம் பண்ணனா அது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கும் இந்த அரசு. இதே மீனவருக்கும் மீன்பிடி தொழில் செய்து கொண்ட நம்முடைய தொழில் பாதுகாப்பு மீன்பிடி தொழில் பாதுகாப்பு மண்டலமாக உடனே அறிவிக்க வேண்டும் என்று நம்முடைய கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே நம்முடைய ஊர் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, நன்றி.
எல்லா தோழர்களுக்கும் வணக்கம். எனக்கு முன்னாடி பேசினவங்களாம் என்னோட வயசுலயும் சரி எல்லாத்தையும் அனுபவத்திலையும் வந்து ரொம்ப முதிர்ச்சியானவங்க. அவங்க வந்து எல்லா பிரச்சனையும் சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது நம்ம ஊரு, இது நம்மளோட சாலை நவீனப்படுத்துறேன்னு சொல்லிட்டு பேரை மட்டும் லூப் சாலைன்னு மாத்துறோம். நம்ம கேட்டோமா நவீன அங்காடி நமக்கு வேணுமா? நவீன அங்காடி பார்க்கிங் நமக்கு தேவையா? எப்பவுமே வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும் வந்து பூர்வ குடிமக்களான மீனவருக்கு சொந்தம். நாங்களே எங்க ஊரை அழகா வச்சுக்கிறோம், நீ வந்து அழகுபடுத்தாத. சிங்கார சென்னைன்னு சொல்லி பூர்வீக மக்கள் சிங்கார சென்னைன்னு சொல்லிட்டு பூர்வீக மக்கள் எல்லாம் கூட்டு போய் சென்னைக்கு அப்பால வச்சுட்டாங்க. இப்ப நம்ம கிட்ட அடுத்து வந்திருக்காங்க. ஆனா அவங்கள மாதிரி நாங்க இருக்க மாட்டோம். இப்பவே எங்களோட வலிமை தெரிஞ்சிருக்கோம், எங்களோட எண்ணிக்கை தெரிஞ்சிருக்கோம். சோ கடைசி வரைக்கும் ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், ஆனா எங்களோட ஒற்றுமையை நாங்க எங்களோட உரிமையை வந்து கண்டிப்பா கடைசி வரைக்கும் மீட்டெடுப்போம். இன்னொரு விஷயத்த நான் இங்க சொல்லிக்கணும்னு விரும்புறேன். இன்னைக்கு நம்ம வெறும் சாலைக்காக வந்திருக்கோம். இது இல்லாம இதுக்கு பின்னாடி இப்ப வந்து புதிய தொழிலாளர் தொகுப்பு சட்டம்னு சொல்லிட்டு நலவாரியத்தை எல்லாம் க்ளோஸ் பண்ண போறாங்க. குறிப்பா நம்மளோட மீனவர் நலவாரியம், நம்ம எல்லாம் போராடினா நம்ம நலவாரியமா வந்துச்சு. அந்த நலவாரியத்தை மூட போறாங்க. அந்த ஆபத்தும் இருக்கு. அது இல்லாம கடல்ல நம்ம போய் மீன் பிடிக்க முடியாது. அந்த மாதிரி பின்னாடி நிறைய சட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி இந்த சாலைக்கு நம்ம போராடணுமோ அதே மாதிரி நம்மளோட எல்லா உரிமைக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா குரல் கொடுக்கணும். ஓட்டு மட்டும் இனிக்குதா, உரிமை கேட்டா கசக்குதா? ஓட்டு மட்டும் இனிக்குதா, உரிமை கேட்டா கசக்குதா? தமிழக அரசே, ஒன்றிய அரசே, பறிக்காதே, பறிக்காதே, மீனவர் உரிமை பறிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே, வாழ்வாதாரத்தை அழிக்காதே, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, கடலும் நிலமும் எங்கள் உரிமை, கடலும் நிலமும் எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. கடலும் நிலமும் எங்கள் உரிமை, கடலும் நிலமும் எங்கள் உரிமை. போராடுவோம், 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 போராடுவோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம். இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். நன்றி.
அண்ணா பவானி குப்பம்.
பவானிக்குப்பம் சேர்ந்த ஊர் பெரியவர்கள், ஊர் தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இதில் கூடி சேர்ந்த பத்து ஊர் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், குழந்தைகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் ஊர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு முறையும் அழிச்சு கொண்டே வராங்க.
பேசுறவங்களை ஏமா டிஸ்டர்ப் பண்ணுகிறீங்க? பேசுறவங்கள பேச
எங்களுக்கு மீனவர்கள் மட்டும் இல்ல, எங்களோட அழிவு கடல் சார்ந்த உயிரினம் அனைத்திற்குமே அழிவு. இப்ப காலப்போக்கில் அந்த ஒரு காலத்துல எல்லா ஆமைகளும் கரையை ஒதுங்கும், ஒதுங்கி முட்டையிடுற இடம் தான் வந்து இந்த சீனிவாசபுரம், சீனிவாசபுரத்துல இருந்து ராஜீவ்காந்தி நொச்சிக்குப்பத்துல இருந்து
ஏன் ஒன்னா சேராது? கன்ஃபார்மா ஒன்னா சேரும், ஒன்னா சேருவோம், சாதிப்போம். இதுதான் என்னோட கடைசி முடிவு. நன்றி, வணக்கம்.
அடுத்து பவானி குப்பம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலும் கடற்கரையும் கடலாளிக்கே சொந்தம். ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி அந்நிய செலாவணி ஈட்டி தரும் மீனவ மக்கள் இன்று ஒடுக்கப்பட்டு இருக்கிறார்கள். எ- எந்த திட்டமும் நம்மளுடன் கலந்து ஆலோசிப்பதில்லை அரசு. ம- ப- நம்ம இத்தனை பக்கம் தான் மீன் பிடிக்க போனோம். ஆனா மீன் பிடி கப்பலுக்கு அனுமதி கொடுத்துட்டு சுருக்குமடி வலையை வச்சு அவ்வளோ மீனை பிடிச்சி வாரி பெரிய மீன்லாம் எடுத்துட்டு சின்ன மீனை வாரி கூட்டிட்டு போயிடுறாங்க. அதையும் நம்ம விட்டு கொடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம கு- குடியிருப்பு பகுதியை இருநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட் கட்டி மாட்டை அடைக்கிற மாதிரி அடைச்சி நீங்க இதுலதான் வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்கு சொந்தமான குடியிருப்பை கட்டுறதுக்கு நம்ம கிட்டதான் வந்து கலந்து ஆலோசித்து கவர்மெண்ட் பேசணும். ஆனா நம்மள கில்லு கிரியா நினைக்கிறாங்க தமிழக அரசு. இப்போ வந்து இப்பதான் நம்ம எல்லாரும் ஒட்டுமொத்தமா குரல் கொடுத்து இன்னைக்கு நம்மளோட லூப் சாலையை தக்க வச்சுக்கிறதுக்கு நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்திய வலைக்காய வைக்கிற இடம், கருவாடு காய வைக்கிற இடம், நாம விளையாடின இடம்லாம் இன்னைக்குதான் மீட்டெடுக்க உரிமைகளை மீட்டெடுக்க வந்திருக்கோம். இதுக்கு வந்து பதில் தரலனா மீண்டும் அனைவரும் ஒன்று சேர்ந்து கோட்டை நோக்கி போராட்டம் நடைபெறும் என்று அறிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வராஜபுரம், செல்வராஜபுரம், செல்வராஜபுரம்.
அண்ணன் செல்வராஜபுரம் அண்ணன்.
மதிப்புக்குரிய நொச்சிக்குப்பத்திலிருந்து முள்ளிக்குப்பம் வரையிலும் வந்திருக்கின்ற மீனவ சமுதாய தலைவர்களுக்கும் பஞ்சாயத்தாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டம் எதற்கு நடக்கிறது என்று இது ஒரு சுமார் நான்கு மாதமாக வாரம் வாரம் இந்த பத்து ஊரிலும் மீட்டிங் போட்டு கொண்டு வந்திருந்தோம். இதில் எல்லாம் ஒன்று சேர்ந்து மக்களை ஒன்று திரட்டி தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் என்ன முடிவு எடுக்கின்றார்களோ அதெல்லாம் எங்களுக்கு அதை நடத்தி எங்களுக்கு மீனவ மீனவனை வாழ வைக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் எங்களுக்கு இது போல இன்னும் பலவிதமான இடைஞ்சல்கள் கொடுத்திருந்தாலும் இன்னும் மக்களை எல்லா மீனவ ஊர்களை திரட்டி இன்னும் பெரும் போராட்டம் என்று நடக்க வேண்டிய நடக்க வேண்டும் என்று ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறுவோம்.
பவானி குப்பம் அண்ணன்.
எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நொச்சிக்குப்பம், நொச்சி நகர், இருதயபுரம், செல்வராஜபுரம் ஆகிய நொச்சிக்குப்பம் வந்து சீனிவாசபுரம் பத்து கிராம பஞ்சாயத்தார்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காலங்களெல்லாம் நாங்கள் ஒரு வாரம் வார வாரம் இந்த மீட்டிங் போட்டு அந்த வெள்ளிக்கிழமை அளவும் ஊர் ஊர் பஞ்சாயத்து அனைவரும் பத்து ஊர் ஜனங்களும் வந்திருந்தார்கள். நாங்களும் ஒரு முடிவு எடுத்திருந்தோம். இந்த சாலைக்காக எவ்வளோ ஆக்சிடென்ட், எவ்வளோ போராட்டங்கள் நடந்தது, உயிர்கள் எவ்வளோ உயிர்கள் போயிருந்தது, யார் இந்த அரசாங்கம் எதுவுமே கண்டுக்காத இந்த சூழ்நிலையில் இருந்தது. ஆனாலும் எங்கள் சார்பில் நாங்கள் எவ்வளோ போராடி இருந்தாலும் ஆனால் யாரும் அந்த உயிர் திருப்பி கொடுக்க முடியாது. ஆனால் எவ்வளோ உயிர் போயிருக்கு. அது மாத்திரமில்லை, இந்த வீடு இந்த வீடு விஷயமாக சகோதரர் பேசினார்கள். ஆனால்
நாலு பேர் பேசுறாங்க, முடியுன்ற விஷயமே இருக்காது. அதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். அதுல கடற்கரையும் சரி சாலையிலையும் சரி ஒரு துளி கூட யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அப்புறம் கடற்கரை எடுத்துட்டீங்கன்னா ஆக்கிரமிப்புன்றீங்க. பீச்ல நாங்க வாழ வச்சிருக்கோங்க. எங்க சொத்து எங்க சொத்து பார்த்து அதுதான். வேற பூர்வீகம் எங்க பூர்வீக சென்னைக்கு நாங்க எங்க சொத்து பார்த்து எடுத்தீங்கன்னா கடற்கரை அந்த வலைங்க அது மட்டும் தான், வலைங்க போட்டு மட்டும் தான் அதை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கோம். அதை வைக்கிறதுக்கு வந்து பாதி இடம் நீங்க எடுத்துப்பீங்க, மிச்சம் இடம் கொடுத்து நாங்க என்ன பண்ணுவோம்? எங்க கடற்கரை காலகாலமா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னும் முன்னேறி இருக்கோம் நாங்க இது வரைக்கும். காலங்காலமா சென்னை பூர்வக்குடி சென்னை மீனவர்ன்றோம். ஆனா சென்னை சுத்தி வந்த எல்லாம் முன்னேறி இருக்கான், கார் பங்களால வாங்கியிருக்கான், எல்லாமே இருக்கான். நாங்க இங்கதான் இருக்கோம், எந்த முன்னேற்றமும் இல்ல. ஆனா அவங்க போனதுக்கோசம் இந்த ரோடு சாலை எடுத்துட்டு நீங்க போகாதீங்க, இந்த சாலையில போறவங்களுக்கோசம் டைம் ஸ்லோ ஆகுது, உங்களுக்கு வேகை கட்டுப்பாடு போட மாட்டோம், எந்த உதவியும் பண்ண மாட்டோம். ஆனா அவங்க மட்டும் போவாங்க. நாங்க சாலையில போகக்கூடாது, மீன் விற்க கூடாது, மீன் வித்து ஆக்கிரமிப்பு அப்படின்னா ஹைகோர்ட்ல ஜட்ஜி சொல்லுவாரு, இங்க போனா நாத்தடிக்குதுன்னு. அதே மாதிரி சொல்றாரு ஜட்ஜி ஒருத்தர் சொல்றாரு, இங்க அழ- அழகான குட்டி நொச்சியத்துல வந்து அழகான குடியிருப்பு கட்டி கொடுத்துருக்காங்களா, அதனால வந்து மீனவங்க வெளியே போக மாட்டாங்களாம். ஐயா நீங்க வந்து இங்க இங்க இருப்பீங்க, ஒரு வருஷம் கழிச்சு வெளியே போயிடுவீங்க. நாங்க வந்து மீன்காரங்கய்யா, நாங்க எங்கேயும் போய் தொழில் பண்ண தெரியாது, எங்க கடலோட எங்க போக தெரியும் எங்களுக்கு. நீங்க சொல்றீங்க இன்னைக்கு இருப்பீங்க, நாளைக்கு நீங்க எங்க இருப்பீங்க, எங்கேயுமே இருப்பீங்க தெரியாது. நீங்க யார் வந்தாலும் சொல்றீங்க, அதிகாரி சொல்றாரு சாலை வந்து நீண்ட